நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்து கொண்டிருப்பது வில்வ மரம். இந்த வில்வ மரத்தில் வில்வ இலை வந்து சிவனுக்கு பூஜை செய்யலாம். வில்வத்தழை எடுத்து அர்ச்சனை செய்யும் போது யோகங்கள் தரும். இந்த வில்வ மரத்தில் ஏகப்பட்ட தெய்வ சக்தியும் அமோனிச சக்தியும் இருக்குது. இந்த வில்வ இலையில் அர்ச்சனை செய்யலாம். மருத்துவ பயணம் இருக்கிறது, ஆன்மீக பயணம் இருக்குது. வில்வ இலை வந்து ஆதி காலத்திலிருந்து சங்கம காலகட்டத்திலிருந்து வில்வ இலையை பூஜைக்கும் மருத்துவத்துக்கும் நிறைய பயன்படுத்துகிறார்கள். இதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கலந்திருக்கிறது. வில்வ மரத்தை வழிபாடு செய்யும் போதும் நல்ல யோகங்கள் தரும். வில்வ மரம் ஒரு இயற்கையினுடைய இறைவனால் படைக்கப்பட்ட பொக்கிஷம். நிறைய இந்த மரத்துடைய தகவல் பாருங்கள். ulagamaha sakthi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அழுத்தி வரவேற்பு தாருங்கள். நிறைய சேனலை பாருங்கள். நிறைய பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இனிய நண்பர்களே, வணக்கம்.